அற்புதமாக ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் போகும்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அந்த ஸ்தலத்துல ஏதாவது சிறப்பு இருந்ததுன்னா அதை அந்த பதிகத்துல ஒரு 8 வரியில வச்சுட்டு போயிடுவார். அந்த ஊர் கதையை 8 வரியில அடக்கிட்டு போயிடுவார். ரொம்ப அற்புதமாக. நம்ம இப்ப திருவொற்றியூர்ல இருந்து கண்ணு போன பிற்பாடு அப்படியே தட்டு தடுமாறிக்கின்னு எங்க போறாரு? திருமுல்லைவாயில் போறாரு. திருமுல்லைவாயில் போன உடனே அவருக்கு வந்து கண்ணு தெரியாத போறதுனால, இறைவா உன்னை தவிர யார் இருக்கிறாங்க, நீ தான் எனக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வேண்டி ஒரு பதிகம் பாடுவார். அந்த பதிகத்தில் அதே மாதிரி 10வது பாடல்ல சொல்லுவார். அந்த திருமுல்லைவாயிலுடைய வரலாறை வந்து அதில் பதிவு பண்ணுவார் அந்த ஒரே பாட்டில். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டி எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவோ திருமுல்லை வாயில் நாதனே நரைவிட ஏறி பல்கலை பொருளே படுதுயர் கலையாய் பாசுபதா பரம் சுடரே. இந்த பாடல் வந்து இந்த ஊரோட இணைஞ்சது. இப்ப நாம இங்க நின்றுட்டு இருக்கோம் பாரு, இந்த புழலோட இணைஞ்ச பாடல் இந்த பாடல். தொண்டைமான் சக்கரவர்த்திய 2 பேரு 2 அரக்கர்கள் எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஒருத்தர் பேரு ஓணன், ஒருத்தன் பேரு காந்தன். 2 அரக்கர்களும் சண்டை போடுறாங்க. எந்த இடத்துல சண்டை நடக்குதுன்னா இந்த புழல்ல சண்டை நடக்குது. ஒரு 1200 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து ஒரு பெரிய கோட்டம், இது புழல். அந்த மாதிரியான இடத்துல புழல்ல சண்டை நடக்குது. அவங்க 2 பேரும் அரக்கர்கள் அப்படின்றதுனால தொண்டைமான் சக்கரவர்த்தி தோத்து போயிடுறாரு. தோத்து போய் என்ன பண்றாரு, யானை மேலே ஏறி இங்கேருந்து புறமுதுகிட்டு காஞ்சிபுரம் போறாரு. போகும்பொழுது அம்பத்தூரை தாண்டின உடனே வெறும் முல்லை கொடியா இருக்குது இடம், வழி ஃபுல்லாக வெறும் முல்லை கொடி தான். அப்போ இவர் என்ன முல்லை கொடியா இருக்க யானையுடைய காலில் சிக்குது. அப்போ அவர் என்ன பண்றாரு, கத்தியால் அந்த முல்லை கொடிகளெல்லாம் நீவி விடுறாரு பாரு. ஒரு இடத்துல இருந்து அப்படியே ரத்தம் கொப்பளிக்குது, குபு குபுன்னு ரத்தம் வருது. ஐயோ என்ன ரத்தம் வருதே, எந்த உயிரை நாம சேதம் பண்ணிட்டோமோ தெரியலையான்னு சொல்லி யானையிலேருந்து இறங்கி அந்த இடத்த விலகி பார்த்தோமாக்கா இறைவன் சிவலிங்க வடிவில் காட்சி கொடுக்குறாரு. அவர் மேலே வெட்டுப்பட்டு ரத்தம் வருது.
ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை சதயத்துக்கு போனீங்கன்னா அந்த கவசத்தை நீக்கிட்டு சந்தன காப்பு போட்டிருப்பாங்க, அதை எடுத்துடுவாங்க. சித்திரை சதயத்துக்கு முந்தின நாள் வந்து அந்த கவசத்தை எடுத்துட்டு சந்தன காப்பை களைஞ்சிடுவாங்க. அப்பெல்லாம் கிட்ட போய் நின்று பார்க்கலாம். நாங்களாம் சின்ன வயசுல அந்த வெட்டு தழும்பெல்லாம் பார்த்துருக்கோம். அப்பெல்லாம் கிட்டவே நிற்கல. இப்போ யாரும் கிட்ட சேர்க்க மாட்டாங்க, 20 அடிக்கு மூணு பின்னாடி தள்ளிடுறாங்க நம்மளெல்லாம். நாங்களாம் 50 வருஷத்துக்கு முன்னே அந்த அந்த வெட்டு காயத்தெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல போயிட்டு ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி ஃபுல்லாக அங்கே தான் இருப்போம் நாங்கள் அப்பெல்லாம் குழந்தையில. அந்த மாதிரி அப்போ இறைவா நான் இந்த மாதிரி வந்து புறம் இதுக்கிட்டு தோத்து போய் ஓடி வரனே, எனக்கு போய் இந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்துட்டியேன்னு சொல்லி அழுகுறார் தொண்டைமான் சக்கரவர்த்தி. அப்போ அவர் என்ன பண்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பு, நான் அவங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லி நந்தியம்பெருமானை கூப்பிட்டு அந்த ஓணன் காந்தன்ற ரெண்டு அரக்கர்கள் கூட சண்டை போட விடுவார். நீங்க எல்லா ஊர்லயும் நந்தியம்பெருமான் எப்படி இருப்பாரு? சிவபெருமானை பார்த்த போல இருப்பாரு. அந்த ஊர்ல போனீங்கன்னா திரும்பி இருப்பார் நந்தியம்பெருமான்.
ஆமா, மதுரை அந்த மாதிரி திரும்பி.
ஏன்னா ஓணன் காந்தன் கூட சண்டை போடுறாரு நந்தியம்பெருமான். அதனால திரும்பி நின்று அவங்க கூட சண்டை போட்டு ரெண்டு பேரும் தோற்கடிச்சிடுறாரு. இந்த தகவலை அற்புதமாக அந்த பாடல்ல சொல்றாரு. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை, களிறுன்னா யானை, சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு, முல்லை கொடியால கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றார். அவனுக்கு காட்சி கொடுத்த இறைவனே அப்படின்னு சொல்லி அந்த கதையை ஒரு நாளே வரியில கொடுப்பார் சுந்தரர். ஏன்னா அவர் சிவபெருமானுடைய அணுக்க தொண்டர், சிவபெருமானுடைய நிழல் உருவம் அவரு. அந்த மாதிரி கொடுத்த உடனே அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, பகவானே இந்த இடத்துல ஆலயம் எழுப்புன்னு சொல்றியே, உன் மேல நான் கத்தியில வெட்டிட்டேனே, விண்ணமாய் போச்சே இதுன்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து வெட்டுப்பட்டாலும் மாசில்லா மணியாக உனக்கு காட்சி கொடுக்குறேன்றாரு. அதனால தான் அவருக்கு பேரு திருநாம என்ன, மாசிலா மணீஸ்வரர். வெட்டுப்பட்டு இருந்தாலும் எந்த விதமான இதுவும் கிடையாதான், பாதிப்பும் கிடையாதான் அதுல. அதனால மாசு இல்லாத, மாசு மருவு இல்லாதவன்றான் பாரு, அந்த மாதிரி மாசு இல்லாத ஈஸ்வரரா நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன்னாராம். அதே மாதிரி திருவாவடுதுறையில மாட்டினுடைய குழம்பு, காமதேனுடைய குழம்பு பட்டு அங்கேயே அதை மாதிரி ஆயிருக்கும். அவருக்கு பேரும் மாசிலாமணீஸ்வரர். போனீங்கன்னா திருவாவடுதுறையிலும் பார்க்கலாம், இடரினும் தளரினும் பாடுறோமா அந்த ஊர்ல. அந்த மாதிரி அற்புதமாக கோயிலை அமைச்சாரு. இந்த நிகழ்ச்சி மாதிரியே காஞ்சிபுரத்துல ஒரு வரலாறு நடக்குது. இப்ப நான் காலையில அந்த பாட்டை பாடினோம், ஆலம்தான் உகந்து. கைலாயத்துல காமாட்சி அம்மா வந்து சிவபெருமான் உட்காந்துருக்காரு. பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அப்படி வந்து நம்ம புருஷன் தானேன்னு சொல்லி விளையாட்டா அப்படி கண்ணை பொத்துவாங்க. கண்ணை பொத்தன உடனே என்ன ஆகி போச்சான், ஈரேழு 14 லோகமும் அப்படியே இருண்டு போயிடுச்சான். இருண்ட உடனே ஒரு செகண்டு நெற்றி கண்ணை திறந்து உலகத்தெல்லாம் ரட்சித்தாராம். சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, நீ வந்து என்னுடைய மனைவியா இருந்தாலும் நான் வந்து உலகெல்லாம் காத்து ஆள்றவன், என்னை போய் நீ கண்ணை பொத்தலாமா நீ, அதனால வந்து உனக்கு தண்டனை என்னன்னா நீ போய் பூலோகத்துல தவம் செஞ்சுட்டு வா அப்படின்றாரு. இப்ப யாராவது சொன்னா என்ன சொல்லுவாங்க பொண்டாட்டிங்க, போயா நீயும் வேணா உன் குடும்பம் வேணான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பண்ணுவோமா?
இல்லாட்டா தண்ணியே கிடைக்காது நம்மளுக்கு. அப்புறம் காப்பி டிஃபன்லாம் போட்டோம், தண்ணியே கிடைக்காது நம்மளுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை. அப்போ அந்த அம்மாவுக்கு அப்படியே பயங்கர கோபம் வருது. என்னடா நம்ம புருஷனை போய் கண்ணை பொத்தனமாக்கா அதுக்கு போய் தண்டனை பூலோகத்துல போய் தவம் செய்யுன்றாரு போயா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கின்னு புர்ருன்னு அங்கேருந்து வந்துடுறாங்க. கைலாயத்திலிருந்து இறங்கி வந்த உடனே நல்லா அற்புதமாக அப்படியே மாஞ்சோலைகள் நிறைந்து இருக்குதான். மாங்காடுன்னு பேர் அந்த ஊருக்கு இப்போ இருக்குது. அந்த இடத்துல வந்த உடனே என்ன பண்றாங்க, அப்படியே ஆக்ரோஷமா கோபத்தோட வராங்க பாரு. அந்த ஆக்ரோஷமா வந்து ஊசி முனையில கால் கட்ட விரல்ல நிக்கிறாங்களாம். அங்க போனீங்கன்னா தபஸ் காமாட்சின்னு பேர் அந்த அம்மாவுக்கு மாங்காட்டுல. இந்த அம்மா இப்படி கால் கட்ட விரல ஊசி முனையில வச்சு அப்படி ஒத்த காலை இப்படி வச்சுக்கின்னு ஒத்த காலை ஊசி மேல வச்சு நிற்பாங்க. அந்த மாதிரி கடுமையான ஆக்ரோஷமான கோபத்தோட தவம் பண்ணாங்க பாரு. அந்த இடம் ஃபுல்லா அப்படியே தீஞ்சி கருகி போயிடுச்சு. சுத்தமா எல்லாமே அப்படியே கருகி போயிடுச்சு. மாங்காடு என்ன ஆகி போச்சு, வெறும் காடு ஆகி போச்சு சுத்தமாவே. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த அம்மா கொஞ்சம் கோபம் தணியுது. இப்போ நமக்கு இப்போ கொதிக்கிற கஞ்சின்னு வச்சுக்கியா, அதை நம்மளால சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரம் இறக்கி வச்சோமாக்கா ஆறி போயிச்சான். ஆறி போச்சா, ரொம்ப ஆறி போச்சா, இது பழங்கஞ்சியா, இதையும் சாப்பிட முடியாதும்போம். வெது வெதுன்னு இருந்தால் நல்லா இருக்கும் மனசுக்கும்போம். அந்த மாதிரி கொஞ்ச காலம் ஆன உடனே அந்த அம்மாவுக்கு கோபம் தணியுது. கோபம் தணிஞ்ச உடனே அந்த அம்மா நினைக்கிறாங்க, நாம் எப்படியா இருந்தாலும் உலகை காக்கின்ற ஈசனாச்சே நம்ம கணவன், நம்ம கண்ணை பொத்துந்து தப்பு தானே அப்படின்னு அவங்களுக்கே மனசில் ஒரு எண்ணம் வந்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்படி கொஞ்சம் ஒரு 50% கோபம் போயிடுச்சு. 50% கோபத்தோட என்ன பண்ணுறாங்க, காஞ்சிபுரம் போகிறாங்க. காஞ்சிபுரம் போகும்பொழுது அங்கே கம்பா நதின்னு ஒரு நதி ஓடின்னு இருக்கு. இப்போ அதெல்லாம் மூடிடுச்சு, பூமியில போயிடுச்சு அது. இப்போ கூட 5 அடிக்கு கீழே போனீங்கன்னு வச்சிங்களேன், அந்த ஊர் ஃபுல்லாக ஒரு ஆற்று மணலாக தான் இருக்கும். அந்த நதி ஓடி இந்த இடம் அது. அதனால ஊர் ஃபுல்லாக வெறும் ஆற்று மணலாகவே இருக்கும். 5 அடி கீழே போனீங்கன்னா எல்லாம் மணல் தான் காஞ்சிபுரத்தில். அந்த மாதிரி கம்பா நதின்னு ஒரு நதி ஓடின்னு இருக்கு. அங்கே வந்து ஒரு மாமரம் இருக்கு. அந்த மாமரத்தில் 4 4 கிளை தான் இருக்கும். ஏன்னா 4 வேதங்கள் வழிபட்ட இடமா அந்த இடம். அதனால ஒரு மாமரத்தில் 4 கிளை இருக்கும். ஒரு மரத்தில் காய் காய்ச்சா 1,00,000 பழமும் ஒரே மாதிரி தான் இனிக்கும். ஆனால் அந்த ஊரில் போனீங்கன்னு வச்சிங்களேன், 4 விதமான சுவை கொடுக்கும். ஏன்னா அது 4 வேதங்களாம், 4 கிளையும். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். பிஞ்சு உழாதான்னு பார்த்துக்கினே இருப்பாங்க. கபால்னு போய் பொறிப்பாங்க. ஐயா இதை சாப்பிட்டு பாருங்கம்மா, ஒரு காலையிலேருந்து இன்னொரு காலையிலேருந்து உழுந்து எடுத்து இதை சாப்பிட்டு பாருங்கம்மா. பார்த்தீங்கன்னா வித்தியாசமான சுவை இருக்கும். நான் அதை அனுபவிச்செல்லாம் இருக்கேன். பிஞ்சில தான் காயாக சாப்பிடல, பிஞ்சிலேயே சாப்பிட்டுக்கிறோம் போய் அப்படியே கொட்டுவாங்க. அந்த மாதிரி அற்புதமாக அந்த மரத்தினுடைய அடியில போய் உக்காந்துக்கிட்டு அம்பாள் என்ன பண்றாங்க, அப்படியே ஆத்து மணல்ல ஒரு சிவலிங்கம் பிடிக்கிறாங்க.
ஆற்று மணலால் பிடிக்கப்பட்ட சிவலிங்கம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர். இன்னைக்கும் ஆற்று மணல்ல பாரு, அம்பாள் காமாட்சி அம்மன் பிடிச்சி வச்ச சிலை தான் அந்த ஆற்று மணல்ல இருக்க லிங்கம். இன்னைக்கும் வச்சு என்ன பண்றாங்க, அவரை இறைவனை அப்படியே பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் ஆச்சா, ஆன உடனே பாவம் நம்ம பொண்டாட்டியை துரத்தி விட்டுமே, நம்ம போய் அவளை கொஞ்சம் சாந்தப்படுத்தலாமேன்னு சொல்லி வராரா. வரும்பொழுது என்ன பண்றாரு, சும்மா கூட வரல, எப்பவுமே ஏதாவது ஒரு விளையாட்டு பண்ணிகிட்டே இருப்பார். என்ன பண்றாரு, அந்த நதியில அப்படியே வெள்ளத்தை கரை புரண்டு ஓட விடுறாரு. வெள்ளத்தை கரை புரண்டு ஓட விட்டோன்னே இந்த அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாரு. அப்போ ஐயோ சிவலிங்கம் கரைஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே சேர்த்து உட்கார்ந்த நிலையில ஆலிங்கனம் பண்ணுவாங்க. அவருக்கு என்ன ஆசையா, பொண்டாட்டி நம்மளை கட்டி பிடிக்கணுன்றதுக்காகவே வெள்ளத்தை ஓட விட்டாராம்.
குழைந்த
பொண்டாட்டி நம்மளை கட்டி பிடிக்கணும் அப்படியே உட்கார்ந்த நிலையில அப்படியே தழுவாங்க. இறைவனுக்கு திருநாமம் என்ன தெரியுமா? தழுவ குழைந்தநாதர்ன்ட்டு பேர் அவருக்கு.
குழந்த
அற்புதமாக இத, அதாவது என்னன்னா, இந்த அம்மாவை கட்டி பிடிக்கணுன்றதுக்காக இந்த கதையை செய்யறாரு அவரு. அப்போ சுந்தரர் அதை சொல்றாரு, ஒவ்வொரு பாடல்ல ஒவ்வொரு பேர்ல சொல்லுவாரு. இந்த கதையை சொல்லும் பொழுது கள்ளன் அப்படின்றாரு. கள்ளன்னா யாரு?
திருட.
திருடன்னு பேரு. திருடன் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கணுன்றதுக்காக வெள்ளத்தை கரை புரண்டு ஓட விட்டாரு. அதனால அவர் அந்த பாடல்ல கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காணக்கண் அடியன் பெற்றவர் என்பார். ஒவ்வொரு பாடல்ல ஒவ்வொரு விதமா சொல்லுவாரு. அந்த பாடத்து மட்டும் கள்ளன் பாரு. எல்களின்றி இமயவர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை
சும்மா எழுதி வச்சுட்டு ஒரு நாளைக்கு பார்க்க வந்தவனுக்குலாம் பேர் எழுது. நான் கூட பார்க்க வந்தவனுக்குலாம் பேர் எழுதிட்டு அவங்களுக்குலாம் பேர் எழுது. அது எல்லாரும் இருந்துட்டு ஒரு பேரை வந்தவங்களுக்குலாம் கிடையாது. என் பேர் கண்டினியூட்டியாக யார் வராங்களோ அவங்க.
வீராணை கண்ணை பெற்றவாறு
காண கண்ணடியேன் பெற்றவாறு, கண்ணடியேன் பெற்றவாறு.
வாரே.
எல்களின்றி இமையவர் கோணை ஈசனை வழிபாடு செய்யறாங்களா அம்மா பூலோகத்துல வந்து. அப்போ அவர் என்ன பண்றாரு, வெள்ளம் காட்டி வெருட்டிட, வெள்ளத்தை காட்டி பயமுறுத்துறாராம். இந்த அம்மா அஞ்சி வெறுவி ஓடி தழுவுறாங்களாம் அவரை, எங்க அவர் கரைஞ்சிட போறாரோன்னு சொல்லிட்டு. அப்ப வெளிப்படுறாராம். அதனால அவருக்கு பேர் என்னவா, கள்ளக்கம்பன் அப்படின்றார் இந்த பாடல்ல. அவ்வளோ அற்புதமாக இந்த பாடலை இப்போ நான் சொன்ன கதையை இந்த நாலே வரியில சுந்தரர் பாடியிருக்கார். மிக அற்புதமான ஒரு ஸ்தலம் அது காஞ்சிபுரம். அதனால தான் அந்த இடத்துல பிறக்க முட்டின்னாங்க. மண் ஸ்தலம் அப்படின்ட்டு அதுக்கு பேர். எதனாலன்னா அம்பாள் வந்து மணலால் பிடித்து விட்ட லிங்கம் இன்னைக்கு அதான் இருக்கிறது. மேலே வெள்ளி கவசம் போட்டு மூடி வச்சிருப்பாங்க. அபிஷேகமே கிடையாது மூலவருக்கு. பீடத்துக்கு மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மாதிரி புதுசாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர் அந்த அம்மா மணலால் பிடிச்சாங்க. பிடிக்கும்போது எப்படி வந்ததோ அப்படியே நின்ட்டார். அவ்வளோ அற்புதமாக இறைவன் சுயம்பு திருமேனியாக அம்பாளால் மணலில் பிடிக்க வைத்த லிங்கம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. வேதங்கள் வழிபட்ட போனீங்கன்னா அங்கே மாம்பிஞ்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், வித்தியாசமான சுவையில் இருக்கும். 4 கிளை இருக்கும், 4 கிளையும் 4 விதமான சுவை இருக்கும்.
எங்கய்யா அன்னைக்கு உங்க கூட வந்தோமே ஒரு மாங்காய் கூட என்னம்மா?
விக்டோரியா மகாராணி வரும்பொழுது இது பொய்ன்னாங்க எல்லாரும்.
காஞ்சிபுரம் கூட்டின்னு போனாருங்களா?
அப்போ அந்த மரத்தை போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா
அப்போ காய் இல்லையே.
அப்ப
வெரிஃபிகேஷன் பண்ண சொல்கிறாங்க.
அப்போ காயே இல்லாதப்ப அவர் என்ன பண்ணுவார்?
தொல்பொருள் இலாக்காவில் போயிட்டு அந்த மரத்தை நீங்கள் வந்து இது எவ்வளோ வருஷம்னு சொல்லி
வானம்.
காயே இல்லையா?
வெரிஃபிகேஷன் பண்ணுங்கன்னாங்க பாரு. பண்ணிட்டு சொல்கிறாங்க 5500 வருஷத்துக்கு முந்தைய மரம் இதுன்னு
இப்போ போனேன்னா இருக்கும். இப்போ போனால் இருக்கும்.
இப்ப போனா காய்ச்சிருக்கும்.
சொல்லி அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
சித்திரை மாசம்.
அது என்ன நேரமோ தெரில, அவங்க கொடுத்த ஒரு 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 2 வருஷத்துக்குலாம் அந்த மரம் பட்டு போச்சு.
ராசா இப்படி ஆகி போச்சு, ராசா இப்படி ஆகி போச்சு, ராசா இப்படி ஆகி.
அதை கண்டிப்பா.
பட்டு போய் எல்லாரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பட்டு போன வேர்லேருந்து